வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன் என்ற இந்த அறிவிப்பு வசியத் ரஹ்மத்தி குல்ல ஷையின், ஒரு வஸ்துவின் இருப்புக்கும் இயக்கத்திற்கும் ரஹ்மத்து தேவைப்படுது. அந்த ரஹ்மத் எங்கிருந்து வருது? ரஹ்மத்துல் லில் ஆலமீன், ஆலமுக்கு தொடர்புபடுத்தியது அல்லாஹ் நேரடியாக சொல்லாமல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொடர்புபடுத்தி ஆலங்கள் அனைத்திற்கும் உங்களை ரஹ்மத்தாகவே அனுப்பியிருக்கிறோம். இதெல்லாம் இன்னும் பெரிய பெரிய விளங்க வேண்டிய விளக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயங்கள். ஆசிலே கலாம் இதையெல்லாம் சொல்லி பஷருன் லாக்கல் பஷர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர் தான், ஆனால் நாம் நினைப்பது போன்ற மனிதர் அல்ல. ஹஜருன் லாக்கல் ஹஜர், நவரத்ன மா கல்லெல்லாம் மாணிக்கமாகும். அதுவும் கல் தான், இதுவும் கல் தான். நவரத்தினங்களுடைய மகிமையே வேண்டும், வைரத்தின் மகத்துவமே வேறு. அது போன்று வெளிநிலையில் நீங்கள் பிறந்தீர்கள் கமாத்தஷாவ், வெளிநிலையில் பார்த்தால் நான் சந்திரனையும் பார்த்தேன் சூரியனையும் பார்த்தேன், ஆனால் உங்களுடைய முகத்தை போன்று ஒளி உள்ள முகத்தை நான் பார்க்கவில்லை என்று ஹசான் இப்னு சாபித் ஏங்குகிறார். அதன் பின்பு லன் தலிதன் நிசா, எந்த பெண்ணும் ஒரு குழந்தையை இப்படி பிறக்கவில்லை உங்களை போன்று என்று சொல்லிவிட்டு, நீங்கள் எப்படி பிறந்தீர்கள் என்றால் கமாத்தசாவ் நீங்கள் எப்படி விரும்பினீர்களோ அப்படியெல்லாம் பிறந்துட்டு வெளிநிலையில் லாகிலும் எந்த குறையும் நபிசுல்லாஸ் அவருடைய சூரத்திலே இதை இதை என்று சொல்லாமல், நபிசுல்லாஸ் மூக்கு எப்படி இருந்துச்சு? உயரமாகவும் இருக்காது, சப்பையாகவும் இருக்காது. நெத்தி எப்படி இருந்துச்சு? கை கால் எப்படி இருந்துச்சு? ஒவ்வொன்றையும் சொல்லும்போது இப்படி இருந்துச்சு சொல்றதுக்கு வார்த்தை இல்லாமல் அப்படியும் இருக்காது, இப்படியும் இருக்காது. என்ன இதுக்கு இடையில ஒன்று நீங்களே புரிஞ்சுங்க, எனக்கு வார்த்தை. இப்படித்தான் அவர்களை பார்த்தவர்கள் எல்லாம் பதிவு செய்ததற்காக முகமது ரசூலுல்லாஹுடைய லாஹிரின் அடிப்படை. அதே போன்றுதான் பாத்தினும் இப்படித்தான் என்று சொல்ல வார்த்தை இல்லாமல் தவித்து இருக்கக்கூடிய நிலை அதிகமாக இருக்கிற லாஹிரை விட. லாஹிருக்கு அடையாளம் சொல்வதற்கு கண் உதவி செய்யலாம், ஆனால் பாத்தினை அடையாளப்படுத்துவதற்கு கருவி இல்லை. அல்லாஹ் இந்த நிலையில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுஜ்ஜத்தாக ஒரே நேரத்தில் ஒரே ஊரில் ரெண்டு நபி இருந்திருக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். ஒவ்வொரு ஊருக்கும் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹூத். எப்படி பார்த்தால் நபிமார்களுடைய கஸ்ரத் நிறைய இருக்கிறது. அந்த காலத்தில் மக்களுடைய ஹிதாயத்திற்காக அனுப்பப்பட்டவர்கள் சில சிறப்பம்சங்களை கொடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டார்கள். ஆ அவர்களெல்லாம் அல்லாஹுவை பற்றி அவனுடைய திருப்பொருத்தத்தை பற்றி மக்களுக்கெல்லாம் போதித்த போது அதை ஏற்றுக்கொள்ளாத அந்த மக்கள் துன்புறுத்தவும் முற்பட்ட போது ரப்பின் சுர்னி, ரப்பே எனக்கு உதவி செய் என்று இவர்கள் அல்லாஹ்விடம் கேட்டார்கள். சுர்னி என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? இவங்களை அழிச்சிரு, இதுதான் அதன் அர்த்தம். நூஹ் அலைஹிஸ்ஸலாமும் கேட்டார், லூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார், எல்லா நபிமார்களும் கேட்டார். அல்லாஹ் அழிக்கவும் செய்தான். இப்போ நபிமார்கள் கேட்டு அல்லாஹ்வுடைய அதாப் வந்தது குர்ஆனில் சாபித்து. இங்கே கொஞ்சம் மாற்றி பாருங்க. நாங்கள் சொல்வது தவறாக இருந்தால் வட்டி உன்னுடைய ரப்புட்ட சொல்லி எங்கள் மீது அதாவை இறக்கி வை என்று சவால் விடுறாங்க. நீ ஆம்பளையா இருந்தால் என்று பேசி பாடுறான், குஸ்தி செஞ்சு பாடுறான், அப்புறம் எவ்வளோ கோபம் வரும். இப்போ அந்த மக்கத்து குறைஷிகள் என்ன சொல்றாங்க? நாங்கள் போய் உங்களுடைய தீனை ஏற்றுக்கொள்ள முடியாது, நாங்கள் சொல்வதை நீ தவறாக இருந்தால் உங்களுடைய ரப்புட்ட சொல்லி எங்கள் மீது அதாவை இறக்கி வையுங்கள். அந்த ஆயத்தை ஞாபகம் இருக்கா? என்னவா ஹாஃபிஸ்? சரி, இறக்கி வையுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சவால் விடுகிறார்கள். எவ்வளவு ரோஷமான வார்த்தை! அல்லாஹ்வுடைய ஜலாலியத்தை தூண்டிவிடக்கூடிய தட்டிவிடக்கூடிய விஷயம் அல்லவா? ஆனா அல்லாஹ் என்ன பதில் சொல்றான்? அல்லாஹு அக்பர். வாந்த ஃபீஹிம் என்னது? வமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வஅன்த ஃபீஹிம். ஆஹா, நபியே அவர்களுக்கு மத்தியில் நீங்கள் இருக்கும்போது அவர்களை அதாவது செய்வதற்கு அல்லாஹ் ஒருபோதும் உட்பட மாட்டான். வமா கான அல்லாஹ், அல்லாஹ் ஆயிருக்கவில்லை. வமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வஅன்த ஃபீஹிம், இதுதான் முதல் விஷயம். வஹும் யஸ்தக்ஃபிரூன் ரெண்டாவது விஷயம். நீங்க இருக்கும்போது நான் எப்படி செய்வேன்? ஏன் ரஹ்மத் முன்னால வந்து கலபத்து ரஹ்மத்தி அலா கலபி, இந்த ரஹ்மத்துடைய இந்த வாசல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக காயினாத்துகள் பூராவையும் பாக்கியாக வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த கிபி அறுநூறாம் நூற்றாண்டிற்கு முன்னால் வாழ்ந்த அத்தனை இமார்களும் நபிமார்களுடைய பட்டியலில் ஆய்வு செய்தால் அதாப் இறக்கப்பட்டிருக்கிறது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த காலத்தில் வாழ்ந்த அந்த விரோதிகள் செய்த துன்பங்கள் நெருக்கடிகள் சொல்லி மாள முடியாது. என்னென்ன கஷ்டங்களை தந்தார்கள். இப்படி கூட மனிதனை துன்பப்படுத்த முடியுமா என்று சிந்தித்து பார்க்க முடியாது. நீரில் மூழ்கடித்து சாகடித்தார்கள். இது உலகத்தில் நடக்கக்கூடியது. ஒட்டகத்தினுடைய காலில் ஒரு காலை ஒரு ஒட்டகத்திலையும் இன்னொரு கால் இன்னொரு ஒட்டகத்திலையும் ரெண்டு ஒட்டகத்தையும் ரெண்டு திசையில விரட்டினாங்க. எப்படி இருக்கும்? ரெண்டா பிளக்கப்பட்டது.
இப்படி கூட சித்திரவதை செய்யப்பட்டார்கள். சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய மர்மஸ்தானத்தில் அம்பேறியப்பட்டு முதல் முதல் ஷஹீதான இஸ்லாமுக்காக உயிரை கொடுத்த மைதர்களில் முகமது ரசூலுல்லாஹுடைய உம்மத்தில் சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இருக்கிறார். இப்படியெல்லாம் சித்திரவதை செய்யப்பட்டதை கண்ணாலும் பார்த்தார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கடுமையான வெயில் நேரத்தில் என்ன கொதிக்கும், நடந்தால் காலில் கொப்பளம் ஏற்பட்டு படுக்க வைக்கப்பட்டார்கள். போதாதற்கு வலுவான பாறைக்கல்லை நெஞ்சில் தூக்கி வைக்கப்பட்டது. இன்னும் அடித்து அடித்து இறக்கப்பட்டு அல்ல, அடிக்கிறதுக்கு கை வலிக்குதப்பா, கொஞ்ச நேரம் கையை உதறி விட்டு ரெஸ்ட் எடுத்து அதுக்கு பின்னால் வந்து அடிக்கிறேன், இப்படியெல்லாம் அடித்து துன்பப்படுத்தப்பட்டார். இப்படியெல்லாம் செய்த நிலையில் கூட நபிசுல்லாஸ்லாம் அவர்கள் அதாவது வரைக்கும் கேட்கல. சஹாபாக்கள் தாங்க முடியும். யாரை சொல்லலாம், இந்த மக்களுக்கு நீங்கள் அல்லாட்ட துவா செஞ்சு படிப்பினைக்காக அதாவது இருக்கும். ஆஹா ஒமா கான் நான் இன்னமா புயிஸ்து ரஹ்மத் ஆனன் ஒமா புயிஸ்து ஆனன், லான செய்யக்கூடியவராக நான் அனுப்பப்படவில்லை என்று முதலில் சொன்னதுன்னா ரஹ்மத்தா. இதுக்கு அர்த்தம் என்ன? அனுப்பப்படவில்லை, வேறு எதுக்கு அனுப்பப்பட்டா? ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டிருக்கான். ஆஹா, அப்பேற்பட்ட நபி.